மலையாள சினிமாவில் உச்ச நடிகராக இருப்பவர் மோகன்லால். அதேபோல் மலையாளத்தில் த்ரில்லர் வகை படங்களுக்கு பெயர் போனவர் ஜீத்து ஜோசப். இவர்கள் இருவரும் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு திருஷ்யம் படத்திற்காக முதல் முறையாக இணைந்தனர். அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதன் பிறகு அவர்கள் இருவரும் இணைந்து Drishyam two, twelfth man, Neru ஆகிய படங்களில் தொடர்ந்து பணியாற்றினர். தற்போது மீண்டும் திருஷ்யம் த்ரீ படத்தில் இணைந்துள்ளனர். அதன் படப்பிடிப்பு முடிந்துவிட்ட நிலையில் தொழில்நுட்ப பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்கிடையில் மோகன்லாலை வைத்து ஜீத்து ஜோசப் இயக்குவதாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறிவிக்கப்பட்ட படம்தான் ராம். அந்த நேரத்தில் ஜீத்து ஜோசப் பாலிவுட்டில் தி பாடி என்ற படத்தையும் தமிழில் தம்பி என்ற படத்தையும் இயக்கி வந்தார். இதனால் ராம் படத்தின் படப்பிடிப்பு ரெண்டாயிரத்தி இருபதில் தொடங்கும் என்று கூறப்பட்டது. ஆனால் அதற்குள் கொரோனா தொற்று அதிகமாக பரவியதால் இதன் படப்பிடிப்பு தள்ளி வைக்கப்பட்டது. கொரோனா காலத்தில் ராம் படத்தின் கதையை மேலும் கூர்த்தீட்டும் பணியில் ஈடுபட்டிருந்தார் ஜீத்து ஜோசப். அப்படி அவர் கதையை முழுமையாக எழுதி முடித்த போது அது ரெண்டு பாகமாக எடுக்கும் அளவுக்கு வளர்ந்திருந்தது. கொரோனா பெருந்தொற்று காலம் முடிந்ததும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ராம் படத்தை தொடங்கினார். சில நாட்கள் படப்பிடிப்பு முடிந்த நிலையில் அந்த படத்தின் தயாரிப்பாளர்கள் நிதி சிக்கலில் மாட்டிக்கொண்டனர். அதன் காரணமாக படத்தை மேலும் நகர்த்தி கொண்டு செல்வதில் தடை உருவானது. ராம் படம் அறிவிக்கப்பட்டு சுமார் ஆறு ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் தற்போது படுவேகமாக நடைபெற்று வருகிறது. அதன் படப்பிடிப்பு படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த படத்தில் மோகன்லால் இந்தியாவின் உளவு பிரிவான ரா அமைப்பில் அதிகாரியாக ராம்மோகன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். பணிக்காலத்தில் தனக்கு ஏற்பட்ட ஒரு பாதிப்பால் யாருக்கும் தெரியாமல் வாழ்கிறார். பல ஆண்டுகளுக்கு பிறகு பயங்கரவாதிகளின் தாக்குதலில் இருந்து இந்தியாவை காப்பாற்ற அவரை மீண்டும் இந்திய அரசு தேடுவதும் அதன் பிறகு நடப்பதும் தான் கதை என்கிறார்கள். இரண்டு பாகமாக உருவாக இருக்கும் இந்த படத்தில் மோகன்லாலுடன் த்ரிஷா, தெலுங்கு நடிகர் ஸ்ரீகாந்த், கன்னட நடிகர் வசிஷ்டா, என் சிம்ஹா, மலையாள நடிகர்கள் சித்திக், சத்துநாத், இந்திரஜித் சுகுமாரன், அனுமேனன் மற்றும் சம்யுக்தா மேனன் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் ராம் படத்தை ஒரு பாகமாக உருவாக்க நினைத்திருக்கிறார் ஜீத்து ஜோசப். ஆனால் அதன் திரைக்கதையை எழுதும் போது அது பல சுவாரஸ்யங்களுக்கு வழிவகுத்ததால் அதன் கதை பகுதி விரிவடைந்தது. அந்த நேரத்தில் மோகன்லால் ஜீத்து ஜோசப் கலவையில் வெளியான திருஷ்யம் டூ திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை அடைய ராம் படத்தையும் இரண்டு பாகமாக உருவாக்கலாம் என்று அவர் முடிவு செய்துள்ளார். ஜீத்து ஜோசப் இயக்கத்தில் உருவாகும் படங்கள் பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட பகுதியிலேயே முடியும் வகையில் தான் இருக்கும். உதாரணமாக டுவெல்த் மேன் முழு படமும் ஒரு ரிசார்ட்லேயே முடிந்திருக்கும். நேரு திரைப்படம் முழுவதும் நீதிமன்றத்திலேயே முற்று பெற்றிருக்கும். இன்னும் சில படங்களுக்கு கூட கேரள எல்லையை தாண்டி பெரிதாக பயணித்திருக்காது. ஆனால் ராம் திரைப்படத்திற்காக இந்தியா மட்டுமின்றி உலகில் பல நாடுகளில் படப்பிடிப்பை நடத்தியிருக்கிறார்கள். பயங்கரவாதிகளின் சதி திட்டத்தை முறியடிக்கும் ஒரு உளவுத்துறை அதிகாரியின் கதை என்பதால் கதை பல நாடுகளுக்கு பயணித்திருக்கிறது. எனவே கதையின் தேவையை உணர்ந்து அந்த நாடுகளிலெல்லாம் படப்பிடிப்பு நடத்தப்பட்டுள்ளது. இந்தியாவின் கேரள மாநிலம், டெல்லி ஆகிய பகுதிகளிலும் நடைபெற்று முடிந்திருக்கிறது. மோகன்லால் ஜீத்து ஜோசப் இணையும் படம் என்றாலே ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கும். அந்த வகையில் அனைவரும் எதிர்பார்த்த ராம் திரைப்படம் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வேகம் எடுத்திருக்கிறது. இந்த படம் இந்த ஆண்டு முடிவதற்குள் அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. Drishyam, Drishyam two, twelfth man, Neru படவரிசையில் ராம் திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றியை பதிவு செய்யும் என்பதே பலரின் கருத்தாக இருக்கிறது. ஆனால் அதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.